ஆ சொல்லுங்கண்ணே.
வணக்கம். என்னுடைய பெயர் அருந்தமிழரசு, புரட்சி தமிழர் கட்சியினுடைய மாநில தலைவர். தேனி மாவட்டத்தில் கடந்த ஐந்து மாதங்களாக தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் கொடுக்கின்ற புகார்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள், ஆய்வாளர், டிஎஸ்பி, எஸ்பி உள்ளிட்ட அதிகாரிகள் யாருமே உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. இதில் குறிப்பாக பூமலைக்குண்டு என்ற கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட நில உச்சவரம்பு சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விவசாய நிலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் விவசாயம் செய்ய முடியவில்லை. அங்கே விவசாயம் செய்ய விடாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சாதியினர் இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து அந்த நிலத்தை ஊர் மக்களுக்காக எழுதி கொடுக்க சொல்லி கொலை மிரட்டல் விடுத்தும் வீடுகளில் கல் கற்களை கொண்டு எறிந்து தாக்குதல் நடத்தியும் மிகப்பெரிய வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார்கள். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுக்கின்ற புகார்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய டிஎஸ்பி முத்துக்குமார் மற்றும் உத்தமபாளையம் டிஎஸ்பி பொன்னரசு மற்றும் வீரபாண்டி காவல் ஆய்வாளர் புவனேஸ்வரி உள்ளிட்ட அதிகாரிகள் யாருமே நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. இது சம்பந்தமாக தேனி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியாளர் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் புரட்சி தமிழர் கட்சியின் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாகவும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக முற்போக்கு இயக்கங்களின் சார்பாகவும் புகார் மனு கொடுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமும் நடத்தப்பட்டது. ஆனால் இன்றைய வரையில் கடந்த இந்த ஐந்து மாதங்களாக எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறையினரால் எடுக்கப்படவில்லை. எனவே தாழ்த்தப்பட்ட மக்கள் கொடுக்கின்ற புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒருதலை பட்சமாக செயல்படுகின்ற டிஎஸ்பி முத்துக்குமார் மீதும் டிஎஸ்பி தென்னரசு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மதுரையில் இருக்கக்கூடிய தென்மண்டல காவல்துறை தலைவர் அவர்களை சந்தித்து புகார் மனு கொடுத்துள்ளோம். மேலும் பூமலைக்குண்டு கிராமத்தில் இருக்கின்ற பாபுராஜ் என்பவர் சட்டத்துக்கு விரோதமாக மணல் குவாரிகளில் மணல் அள்ளி திருட்டுத்தனமாக செயல்படுகிறார். அந்த நபர்களுக்கு உறுதுணையாக அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை செயல்படுகிறது என்ற அப்பட்டமான புகாரையும் நாங்கள் வெட்ட வெளிச்சமாக சொன்ன பின்பும் உரிய நடவடிக்கை இல்லை. எனவே தாழ்த்தப்பட்ட மக்கள் கொடுக்கின்ற புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கொடுக்கின்ற புகார்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காவல் நிலையங்களில் சாதி ரீதியாக செயல்படுகின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்படவில்லை என்றால் புரட்சி தமிழர் கட்சியின் சார்பாக சென்னை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஆ சொல்லுங்கய்யா.
என்னுடைய மனைவி நவம்பர் முப்பதாம் தேதி இறந்ததற்கு இந்த சங்கத்தில் வந்து ஒரு உதவியும் செய்யவில்லை, எனக்கு ஆதரவும் கொடுக்கவில்லை. ப- பந்தல் போடுறதுக்கு மறைமுகமாக அஹ், கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அஹ், சேரு, க- ம- மைக்கு என்ன எதுவுமே கொடுக்கவில்லை. என்ன அஹ் எனக்கு இப்போ இப் இது வரைக்கும் ஒரு மாதமும் என் கூட யாரும் இந்த ஊர்லேருந்து பேச விடவில்லை, பேசவே விடவில்லை. அதனால் நீங்கள் தான் அதை பார்த்து நீங்கள் என்னைய நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ சொல்லுங்கம்மா.
என் பேர் ராணி. நான் தேனி மாவட்டம் பூமலைக்குண்டு கிராமம். என்னோட நிலத்தில் வேலை பார்க்க போன நபர்களையும் என்னையும் என்னோட இடத்தில் வேலை பார்க்க விடாமல், விவசாயம் பண்ண விடாமல் தடுத்து எங்களை அடித்து மல்லு கட்டி எங்களை விரட்டி விட்டு, டொம்பர் ஜாதி தானே நீங்கள், நீங்கள் எதுக்கு வர்றீங்க, நீங்கள் இடத்த வந்து ஊருக்கு எழுதி கொடுக்க வேண்டியதானே, எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு அந்த பாபுராஜ், துரப்பாண்டி இப்படி ஒரு பத்து நபர்கள் எங்களை மிரட்டி கேட்டு துன்படுத்தினாங்க. அது சம்மந்தமாக வீரவண்டி காவல் நிலையத்திலையும் எஸ்பி தேனி மாவட்டத்திலையும் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு எந்த நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கவில்லை. அதுக்கு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இங்கே மதுரை தென் மாவம் தென் மாமன்றத்தில் ஐஜியை பார்த்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
மண்டலம்.
எங்களுக்கு நல்ல நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு நல்ல தீர்ப்பு அளிக்கிறேன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதை நம்பி நாங்கள் செயல்படுகிறோம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
வணக்கம். தேனி மாவட்டம், என் பேர் ஈஸ்வரன். புரட்சி தமிழர் கட்சியில் மாவட்ட மாநில அமைப்பு செயலாளராக இருக்கேன். இப்போ கடந்த பூமலைக்குண்டு கிராமம், தேனி மாவட்டத்தில் இருக்கிற பூமலைக்குண்டு கிராமத்தில் பட்டியல் சமுதாயமான என்னுடைய இனத்தின் அருந்ததியர் மக்கள் மற்றும் டொம்பர் மக்களுக்கு ஐந்து பேருக்கு நிலம் இருந்துச்சு. அந்த நிலத்துக்கான ஆதாரம், பட்டாக்கள் எல்லாமே அவங்களுக்கு சொந்தம், விற்கலாம் வாங்கலாம் அதிகாரம் எல்லாமே இருக்குது. அது வருவாய்த்துறை, ஆர்டிஓ, தாசில்தார் எல்லாருமே பார்த்து அவங்க எது வேணால் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி எந்த ஒரு ஆவணமும் ஆதாரமும் இல்லாத அந்த ஊரில் கவுண்டர் சாதியை சார்ந்த பாபுராஜ் மற்றும் அடியாட்களான ஒரு இருபது பேர், மணலும் கும்பலான இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட இருக்கிற நிலத்தை அடித்து பிடுங்குற நோக்கத்தில் சங்கம் என்ற பேர்லையும் அந்த நிலத்தை ஊருக்கு கிராமத்துக்குன்னு சொல்லி பொய்யான தகவலை பரப்பி கிராமம் பேர்லாம் அவங்களுக்கு எழுதி வாங்கி அந்த நிலத்தை அவங்ககிட்ட அடித்து பிடுங்குன்ற நோக்கத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வராரு. அது மட்டும் இல்லை, சாதி ரீதியாக தீண்டாமை, வன்கொடுமை, சித்திரவதையெல்லாம் செய்கிறாரு.
அங்கே வீடு அவங்க குடியிருக்க விடாமல் எல்லாத்தையும் வந்து ஊரை விட்டு துரத்துறது, விரட்டுறது, வீட்டை வந்து தீயை பிடிக்கிறது, கதவுகளை உடைக்கிறதுமான த நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கார். இது சம்மந்தமாக எங்கள் கட்சியின் சார்பாகவும் நாங்களும் தொடர்ந்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்டவங்களோட பயணம் பண்ணி இப்போ வரைக்கும் மனுக்கள் கொடுத்த வண்ணம் தான் இருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. டிஎஸ்பி முத்துக்குமார் ஐயா வந்து எங்ககிட்ட சமரசம் பேசி எங்களை வந்து ஏமாற்றியவும் இப்போ வரைக்கும் எங்கள் மேலே நான் கொடுத்த புகார்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்காமல் அந்த பாபுராஜ் கொடுக்குற பெட்டிஷனுக்கும் பாபுராஜ் கூப்பிட்டா உடனே ஓடி வராரு. இப்போ சிவில் மேட்டரில் காவல்துறை தலையிடக்கூடாதுன்னு சொல்லியும் கூட அந்த சிவில் வழக்கை வந்து கிரிமினலாக நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் அட்ராசிட்டி நிலத்தை வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலின நிலங்களை பறிக்கிற நோக்கத்திலையும் பொருளாதாரத்தை பாதிக்கிற அளவுக்கும் ஒரு ஆதிக்க சாதியினர் செயல்படுறாங்கன்னு பெட்டிஷன் கொடுத்தும் கூட இப்போ வரைக்கும் நடவடிக்கை இல்லை. எங்களுக்கு க படிப்பறிவு, கல்வி, வேலைவாய்ப்பு இந்த சமுதாயத்துக்கு இருக்கோ இல்லையானாலும் கூட கனி நிலமாக இருக்கட்டும், அதை விற்று கூட பொருளாதாரத்தில் முன்னேறலாம்னா கூட அதை கூட விட மாட்டேன்றாங்க. ஜமீன் காலத்தில் உச்சவரம்பில் வழங்கப்பட்ட அந்த நிலம் யூடிஆர் காலத்தில் உரியத்தன்மையோட பட்டாக்கள்லாம் ஆயிடுச்சு, விற்கலாம் வாங்கலாம், எங்களுக்கு கண்டிஷன் ஜாரியெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. அப்படின்னு கூட இன்னும் எங்கள் மக்களுக்கு தீண்டாமை வன்கொடுமை பூமலைக்குண்டில் பயங்கரமாக நடக்குது. தேனி மாவட்டத்தில் நடக்குது. தேனி மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறையாலேயோ எஸ்பியோ மாவட்ட ஆட்சியராகவும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட் பண்ணுறதில்லை. எங்களுக்கே ஒரு அச்சமாக இருக்குது. ஆக ஐயாவை இன்னைக்கு பார்த்துட்டு டி ஐ ஐஜி ஐயாவை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவர் இந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்ன்ற நம்பிக்கையோடு வரோம். ரொம்ப நன்றி.
ப. பிரபாகரன், புரட்சி தமிழர் கட்சியின் மா மாநில பொதுச் செயலாளர் என்று மக்கள் பணி செய்து கொண்டு வருகிறேன். கடந்த ஐந்து மாதங்களாக தேனி மாவட்டத்தில் தீண்டாமை வன்கொடுமையாக இப்போ மாபெரும் குற்ற செய்தி நடைபெற்று கொண்டு வருகிறது. இதற்கு முழு காரணமாக தேனி மாவட்ட துணை கண் கண்காணிப்பாளர் முத்துக்குமார் அவர்கள் பல்வேறு மாபியா கும்பலுக்கு துணையுடன் செயல்பட்டு வருகிறார். அதை விசாரித்த போது பாபுராஜ் என்பவர் மீது பல பலன்களை பெற்றுக்கொண்டு பாபுராஜுக்காகவே அவர் தேனி மாவட்டத்தில் காவல் காவல் துணை கண்காணிப்பாளராக வேலை செய்து வருகிறார். இது சம்பந்தமாக பல்வேறு புகார்களை பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட மக்களோட மனு மீது எந்த உரிய நடவடிக்கை எடுப்பதும் இல்லை. மேலும் இதேபோல் ஒரு அரசு வழக்கறிஞராக உத்தமபாளையத்தில் வேலை பார்த்து வரும் தர்மராஜ் என்பவர் சாதியை சொல்லி இழிவாக பேசி பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுவதாக சமூக வலைதளங்களில் புகார் வந்தது. அதை அடிப்படையில் புகார் கொடுத்து இதுவரைக்கும் டிஎஸ்பி பொன்னரசு அவர்கள் இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோல் மேல் ஆதிக்க சாதிக்கு துணையோட இந்த சாதி வெறிகளோ வெறியர்களோடு சேர்ந்து காவல் துணை கண்காணிப்பாளர் கையாளர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த தேனி மாவட்ட மக்களுக்கு நன்றாக தெரியும். அது இருந்தும் பல் பல்வேறு விதமாக தெரியப்படுத்தியும் இவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுப்பதும் இல்லை. அது சம்பந்தமாக இன்று மதுரை தென்மண்டல தலைவரை காவல் தலைவரை வந்து சந்தித்துள்ளோம். உரிய புகாரை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்கள் உள்ளார். இதனால் நாங்கள் இந்த புகாரை கொடுத்து விட்டு நாங்கள் இது சம்பந்தமாக மேல் நடவடிக்கைக்கு நாங்கள் காத்திருப்போம்.